நீங்கள் ஏன் ரவுடியாக இருக்கிறவனுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ரவுடிகள் தண்டனை வாங்கி கொடுத்து இதில் ஆயுள் தண்டனை பெற்று ஜெயிலில் இருப்பான். ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே கொலை பண்ணுவான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கதையில் வந்ததே நாகேந்திரன் ஒரு ரவுடி ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு, உள்ளே இருக்கான். ஆனால் உள்ளே இருந்துக்கிட்டே அவன் பையன் அஸ்வத்தமனை சூண்டி விட்டு ஆம்ஸ்ட்ராங்காக அவன் தான் கொலை பண்ணியிருக்கான். அப்போ ரவுடி தண்டனை வாங்கி கொடுத்தா அவன் ரவுடி தண்டனை நின்றுறதில்லை. அதனால தான் என்கவுண்டர் ரொம்ப மோசமான ரவுடி கூலிப்படைகள் இருந்தால் அவனை அடித்து என்கவுண்டர் பண்ணலைன்னா சமுதாயத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது. பணத்தை வாங்கிட்டு எந்த நேரமும் கொலை பண்ணுவான் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். போன காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் ரெண்டு பேரும் முன்னாள் குற்றவாளிகள், 4-5 கொலை கேஸ் அவங்க மேலே இருக்குது. அவர்கள் சாவதால் சமுதாயத்துக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அவர்களை என்கவுண்டர் பண்ணினது தான் சரியான விஷயம்.